அஞ்ஞானவாசம் முடிந்த சந்தோசம். ஆறு ஏழு வருஷ கால ஜரோப்பிய நாடொன்றின் குக்கிராமத்தில் அங்கேயே கட்டையாம் காலந்தள்ள வேண்டும் என்ற நிலையும் ஒழிந்து எங்கேயும் போய் வரலாம் என்ற நிலை வந்த பொழுது கனடாவுக்கு விடுமுறைக்கு சென்றேன். அங்கு எனது தம்பியிடம் மிளகாய் தூளும் கருவேப்பலையும் வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட நாற்பது கிலோ மீட்டர் சென்றால்தான் முடியும் என்று சொன்னேன். அப்படி வாழ்ந்த கிராமத்தின் நன்மை தீமைகளை பலதும் பத்தும் கதைத்து கொண்டிருந்த பொழுது கேட்டான், தமிழ் படங்கள் தியேட்டரில் பார்க்க வசதி இல்லையாகூ என்று. தமிழ் படங்கள் வெளிநாட்டில் தியேட்டரில் ஓடுகிறதா என்ற அதிசயத்துடன் வளர்த்த நாய் முகத்தை பார்த்த மாதிரி பார்த்தேன். இவையள் ஊரிலே தியேட்டர்களிலேயே வாழ்க்கை நடத்தியவர்கள். இவ்வளவு காலமும் வெளிநாட்டு வந்ததுக்கு தியேட்டரிலே படம் பார்க்கவில்லையாம். மிகுந்த பரிதாப உணர்ச்சியுடன் அண்ணனை கூட்டிக் கொண்டு போய் படம் காட்டுவமே என்று கனடாவில் காட்ட வேண்டிய முக்கிய இடம் போல தன் மனைவியிடம் கூறுவது கேட்டது. இவன் தியேட்டர்களில் வாழ்க்கை நடத்தியவர்கள் என்றும் கூறும் பொழுது இது புகழ்ச்சி அணி வசனமா அல்லது இகழ்ச்சி அணி வசனமா என்று ஆராய்ந்து வெட்கப்பட வைக்கவில்லை. சிறு வயதில் இருந்தே திரைக்குள் நம்மளை தேடும் முட்டாள்தனமான அதிகூடிய சினிமா மோகத்தில் யாழில் உள்ள பல தியேட்டர்களில் படம் பார்க்க அலைந்ததை அவன் அப்படி கூறுகிறான் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்தது. ஊரில் எங்களுக்கு கால்நடை தூரத்தில் உள்ள சந்தியில் இரு தியேட்டர்கள் இருந்தன. இங்குதான் எனது திரைப்படம் பார்க்கும் சரித்திரம் ஆரம்பமானது. அந்த காலங்களில் திரைப்படம் பார்ப்பதும் மாமிச ரொட்டி கடைக்கு சென்று சாப்பிடுவதும் மகா பஞ்சமா பாதகத்தில் ஒன்றாக கருதுவார்கள். ஷூ ஆனால் மற்ற எண்ணோட்டை ஆக்களுக்கு இல்லாத சுதந்திரத்தை எனது பெற்றோர்கள் தந்த காரணத்தினால் அந்த சிறு வயதிலேயே நன்றாக படம் பார்ப்பேன். மாணவர்களாக இருப்பவர்கள் தியேட்டரில் கலரியில் இருந்து படம் பார்ப்பதை கௌரவ குறைச்சலாக கருதுவார்கள். அடிக்கடி படம் பார்ப்பவர்களுக்கு second class, best class, reserve balcony என்று டிக்கெட் எடுத்து கட்டுப்படி ஆகாது என்றது போக, அந்த வயதில் என்ன வீட்டில் பொக்கர் மணியா தரப்போறார்கள்? நான் அரிய கலரி டிக்கெட் ஐம்பத்தைந்து சதமோ அறுபத்தைந்து சதமாக ஆரம்பத்தில் இருந்தது. யூ இந்தியாவின் கிராமங்களில் இருப்பது போல் முன் வரிசை கலரி தரையோ மணலோ போட்டிருப்பதில்லை. ஆனால் பல நூறு மூட்டை பூச்சி வாழ்க்கை நடத்தும் வாங்கு போட்டிருப்பார்கள். இந்தியாவில் ஏ சென்டர் பி சென்டர் போல் யாழ்நகரில் படம் ஓடிய பிறகு இரண்டாம் சுற்று வடமராட்சி உள்ள தியேட்டர்களில் திரையிடுவார்கள். அதற்கு பின்தான் மற்ற யாழ்குடா நாட்டின் மற்ற தியேட்டர்களில் திரையிடுவார்கள். அத்தோடு இன்ன இன்ன விநியோகஸ்தரின் கொம்பனி படங்கள் என்ன என்ன தியேட்டரில் ஓடும் என்று அனுமானிக்க கூடியதாயிருக்கும். குணரத்தினத்தின் சினிமாஸ் கொம்பனி படங்கள் கொழும்பில் கிங்ஸ்லி கொட்டாச்சேனே, பிளாசா வெள்ளவத்தை, கெப்பிட்டல் போன்ற தியேட்டர்களிலும், யாழ்ப்பாணத்தில் வெலிங்கடன், லிடோ இந்த தியேட்டர்கள் இப்பவும் இருக்கோ தெரியாது. ஆனால் தினசரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்திலும் வானொலி விளம்பரங்களிலும் அந்த காலங்களில் முக்கிய இடத்தை பிடிக்கும்.
சிலோன் தியேட்டர் படங்கள் கொழும்பில் செல்லமாகால், கொட்டாஞ்சேனை நவா கொம்பனி தெரு. யாழ்ப்பாணத்தில் Windsor, Regal, Ceylon entertainment theatre company படங்கள். கொழும்பில் சென்டரல் மருதானை. யாழ் நகரில் ராணி, மனோகரா. வடமராட்சி உள்ள தியேட்டர்கள் லக்ஷ்மி, மகாத்மா, யோகநாயகி, தஞ்சனா, சென்ட்ரல், புலோலி சினிமா. சரி என்று சொல்லி கனடாவில் தமிழ் படம் பார்க்க சென்றால் படம் ஒழுங்காய் பார்த்தது என்றா நினைக்கிறீங்கள்? அங்கு படம் பார்க்க வந்தவர்களின் தூசண மழையைத்தான் கேட்க முடிந்தது. இதை பார்க்கும்போது அந்த காலம் என்னோடு கலரியில் படம் பார்த்தவர்கள் நாகரிகமாக தெரிந்தார்கள்.